Welcome viewers. டேஸ்டியான அரிசி துக்கடா செய்வோமா? முதல்ல கழுவிய கருவேப்பிலை பொரிகடலையை மிக்சி ஜாரில் போட்டு மைய அரைக்கணும். பாருங்க, நல்ல மாவா இருக்கு. அடுத்ததா ஒரு பவுலில் பச்சரிசி மாவு, உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயப்பொடி, வத்தல் தூள், வெள்ளை எள்ளு, ஜீரகம், அரைச்ச பொரிகடலை மாவு, சூடான எண்ணெயை சேர்த்து நல்லா கலந்து விடணுங்க. கொஞ்சமாக தண்ணீரை சேர்த்து மிக்ஸ் செஞ்சிடலாம். சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக மாவை பிசையணும். மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். நாம் ரிப்பன் பக்கோடாவுடைய அச்சு முறுக்கு குழல்ல எண்ணெயை அப்ளை செஞ்சிடலாம். அச்சை போட்டு மாவை ஃபில் செஞ்சு மூடிடலாம். ஒரு பேனில் எண்ணெயை சூடாக்கி மாவை பிழிஞ்சிடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடணுங்க. கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே வெளியே எடுத்துடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பராக easy யான அரிசி துக்கடா செஞ்சிட்டோம். இதுக்கு பச்சரிசி மாவு 1 கப், பொரிகடலை 1/4 கப், கருவேப்பிலை 3 இணுக்கு, ஜீரகம், வெள்ளை எள்ளு, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், வத்தல் தூள், உப்பு தலா 1/4 டேபிள் ஸ்பூன், கடலை எண்ணெய் 2 கப், தண்ணீர் 1/4 கப்புக்கு கம்மியாக தேவைப்படுங்க. இந்த அரிசி துக்கடாவில் கருவேப்பிலை, எள்ளு, ஜீரகத்தின் வாசத்தோட சாப்பிட மொறு மொறுன்னு சுவையாக இருக்குங்க. இதை ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு 20 நாள் வரை சாப்பிடலாம். நம்ம வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.